எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்துக்குள்ளேயுமே ஒரு சில வேலைகள் நடந்துட்டு இருந்ததுங்க. அது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்களுமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மழை பெஞ்சிட்டே இருந்ததுங்க. 2 நாள் மழை லீவ் விட்டுருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம். சரி, உடனே நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு ஏற்கனவே சொல்லி வச்சுருந்த காலிஃப்ளவர் நாற்றெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நடவு பண்ண ஆரம்பித்தாச்சுங்க. நாற்றுமே பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சுங்க. அதை தாங்க நடவு பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளோட அறுவடையிலையுமே இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஃபஸ்ட் டைம் அறுவடை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பழங்களுமே இருக்குங்க. எனக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்குது, நம்ம நடவு பண்ணி ஃபஸ்ட் டைம் அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால. வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த மரம் பார்த்திங்கன்னா போன சம்மரில் நம்ம நடவு பண்ணது தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து சூப்பராக காய்கள் பழங்கள் அப்படின்னு வச்சுருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கு. இது வந்து penat batter furits அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதாங்க. தமிழில் வந்து வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வச்சு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு மேலே இந்த அளவுக்கு நல்லா காய்கள் வச்சுருக்குதுங்க. இடையில ஒரு டைம் நான் பார்க்கும்போது 1-2 இடத்துல மட்டும் ஒரு 4 காய் 2 காய் அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக வச்சுருக்குதுங்க. புயலுக்கு பின்னாடி நம்மளோட ஃபஸ்ட்டு அறுவடை இந்த பழந்தாங்க. ஃபோன் கையில் இருந்தது. அப்படியே ஃபோன் வழியாக பார்த்து நானே கொஞ்சம் பழங்களை பறிக்க ஆரம்பித்தாச்சு. இது வந்து இன்னும் ஆரஞ்சு கலரில் தாங்க இருக்குது. நல்லா ரெட் கலரில் பழுக்கணும். நம்மளுமே இனி வந்து மறுபடியும் மழை வந்துருச்சு அப்படின்னா அறுவடை பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சம் பழங்களை நம்ம வந்து அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போகலாம், அதுக்கப்புறமா நம்ம வெயிட் பண்ணி பழுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் பறிச்சாச்சுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் 2-3 நாள் கழித்து அது அப்படியே நல்லா பழுக்கவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. அதை வந்து இந்த வீடியோ ஒரு லாஸ்ட்டில் நான் காட்டுறேன். இந்த செடியும் பெருசாக பராமரிப்பெல்லாம் இல்லாமல் நல்லா ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா சில செடிகளெல்லாம் நமக்கு பார்க்கும்போதே தெரியும், வச்சதுலேருந்து நல்லாவே வளர்ந்து வந்துட்ருக்கோம். சில செடிகளெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திணறுங்க. நம்ம நல்ல வெயிலில் தாங்க நாற்று வாங்கி வச்சோம். வெயிலில் வைக்கும்போது ஒரு சில நாற்றுகளுக்கெல்லாம் சூட் ஆகாது. ஆனால் இதுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லைங்க. அது பாட்டுக்கு வளர்ந்து வரும். நல்லா ஒரு பெரிய மரமாகிறது தாங்க. அடுத்ததாக நம்மளோட ஆல் டைம் மேங்கோலையும் இப்போ அப்படியே பழங்கள் வந்துட்டுருக்குதுங்க. நம்ம வந்து ஒரு காய் வந்து கவர் கட்டி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே நல்லா பழுத்துருச்சுங்க. மழை பெஞ்சதால் தண்ணியுமே உள்ளே போயிருச்சு. இது அவுக்கும் போதே அந்த பழம் வந்து பாருங்களேன் அப்படியே உள்ளே போய் விழுந்துருச்சு. நல்லா பழுத்துருச்சுங்க. இதுவுமே நம்மளோட ஃபஸ்ட் அறுவடை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்மளோட கொய்யாப்பழ செடியில் பாருங்களேன், இப்போவும் நல்லா பிஞ்சுகள் நிறைய வச்சுட்டே தாங்க இருக்குது. இன்றைக்கி ஒரு பழம் மட்டும்தான் அறுவடை பண்ண போகிறோம். ஏன்னா முன்னாடியே நம்ம ஒரு 4-5 பழம் பறிச்சிட்டோம். கொஞ்சமாக எடை இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி இருக்கிற பழ மரங்களை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி வளர்க்கலாங்க. ஏன்னா எல்லாமே வந்து ரொம்ப பெரிய மரங்களாக தான் போகும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. கொஞ்சம் நம்ம அளவாக வளர்த்துக்கக்கூடியதை நம்ம கவாத் பண்ணி ஈஸியாக வளர்த்துக்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் பாருங்களேன் நம்மளோட ஆப்பிள் பியருமே கொஞ்சம் இருக்குதுங்க. இதெல்லாம் மழை பெஞ்சு ஈரமாக இருக்குது. அந்த மண்ணில் வந்து பழங்கள் முட்டிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் மண்ணாக இருக்குதுங்க. இன்றைக்கி இதுலேயுமே கொஞ்சமாக அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டோங்க.
இது வந்து சின்ன நெல்லிக்காய் மரம் தாங்க. நம்ம போன சம்மரில் வச்சோம். இப்போ அப்படியே பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஃபஸ்ட் டைம் பிஞ்சு வச்சுருக்குது. பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா நம்ம வச்ச செடிகள் காய்கள் காய்க்கிறத பார்க்கறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்ததாக நம்மளோட இந்த இடத்துலையுமே ஒரு சில பழமரங்கள் வந்து வச்சுருக்கோங்க. அதாவது நம்ம ரோஜா செடிகள் வச்சோம் பார்த்தீங்களா, அது கூட வச்ச ஒரு சில பழமரங்களெல்லாம் நான் வீடியோவில் காட்டியிருக்க மாட்டேன். அதுக்கு முன்னாடி நடவு பண்ணதெல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேங்க. இங்கே ஆப்பிள், அவக்கோடோ அந்த மாதிரி ஒரு சில வெரைட்டிஸ் இருக்குது. அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. இது வந்து புளிப்பு டேஸ்ட்டில் இருக்கக்கூடியதும் இதுவும் போன சம்மரில் வச்சது தான். இப்போ வந்துட்டு அப்படியே காய் பிடிச்சிருக்குதுங்க. இடையிலேயே பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக பூக்கள் வச்சுதுங்க. ஆனால் இப்போ தான் காய் வந்திருக்கு. சரி, இதுவுமே விட்டோம் அப்படின்னா மழை வந்துடும் அப்படிங்கிறதுனாலேயே எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிகிட்ருக்கோங்க. இதுவுமே கொஞ்சம் பச்சைக்காயை தாங்க பறித்தோம். அந்த பழம் இன்னும் கொஞ்சம் நல்லா பழுக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இருக்கும்.
கொத்தவரங்காய் செடி பாருங்களேன், இந்த இடத்துல வச்சது நல்லா காய்கள் வந்துருச்சுங்க. நம்ம ஈவினிங் டைம் தாங்க இதை அறுவடை பண்ணுறோம். காலையில் பழங்கள் பறித்த உடனே ஆட்கள் வந்துட்டாங்கன்னு சொல்லி போயாச்சு. ஈவினிங் வந்து கொஞ்சமாக வெண்டைக்காயும் கொத்தவரங்காயும் பறிச்சேங்க. அதுக்குள்ளேயே கொஞ்சம் இருட்டாகிற மாதிரி ஆயிடுச்சு. கேமராலையும் சரியாக தெரியல. சரின்ட்டு கொஞ்சமாக கொத்தவரங்காயை பாதி மட்டும் கூட இல்லைங்க பறிச்சாச்சு. மீதி எல்லாம் நாளைக்கு பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டேங்க. போயிட்டு அடுத்த நாள் காலையில் இருந்த கொத்தவரங்காயை பொரியல் பண்ணி வச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் வந்து பறித்தோம். அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொத்தவரங்காயுமே அதிகமாக கிடச்சிருந்ததுங்க. இது கொத்து கொத்தாக காய்க்கிறதுனால தான் கொத்தவரங்கான்னு பேர் வச்சுருப்பாங்க போல் இருக்குது. இதுவுமே நம்மளோட ஃபஸ்ட் அறுவடை அப்படின்னு சொல்லலாங்க இந்த டைம். இந்த இடத்துலையுமே ஒரு 5-6 கொத்தவரங்காய் செடி வச்சுருக்கோங்க. அதுலேயுமே காய்கள் வந்துருச்சு. இந்த கொத்தவரங்காய் செடியை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி படுத்துக்குதுங்க. இதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அடுத்தது நம்மளோட vendaikaai செடியிலையும் இன்றைக்கி கொஞ்சம் காய்கள் இருக்குங்க. ஈவினிங் டைம் அப்படிங்கிறதால எப்படி செடிகள் இருக்குது அப்படிங்கிறத பாருங்களேன், எப்படி தெரியுதுன்ட்டு. vendaikaai செடியும் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நமக்கு காய் கம்மியாக தாங்க கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு கிளையெல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்களா நிறையவே கிடைக்க ஆரம்பிச்சிரும். இந்த செடிக்கே நம்ம வீட்டுக்கு போதுமானதாக இருக்கும். இது வந்து நல்லா முத்தாமல் இருக்கிற வெண்டைக்காயெல்லாம் பட்டக்கு பட்டக்குன்னு ஒடியுங்க. கொஞ்சம் முத்திருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அது ஒடியாது, முறுக்கி தான் எடுக்கணும். மற்ற காய்களோடு சேர்த்து இதை அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு விட முடியாதுங்க, முத்தி முத்தி போயிடும். அதுக்கப்புறம் நம்மளோட சிறகவரை இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அறுவடை அப்படின்னு சொல்லலாங்க. அப்படியே பார்க்குறக்கே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குதுங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. இன்றைக்கி நமக்கு நிறைய காய்கள் வந்து கிடச்சிதுங்க. சிறகவரையுமே இந்த டைம் நமக்கு தொடர்ந்து ஒரு 3-4 டைம் நம்மளுமே அறுவடை பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். மற்ற காய்கறிகள் அதாவது ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதோ 1 2 நல்லா காய்க்குங்க. அந்த மாதிரி இந்த டைம் வந்து சிறகவரை சொல்லலாம். ஏன்னா இது கூட வந்து நம்ம புடலங்காய், பாவக்காய் எல்லாம் போட்டிருந்தோம். அதெல்லாமே அந்த ஸ்டார்டிங்கில் வந்த மழையால் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மட்டும் தண்ணி அதிகமாக தேங்கி குழி மாதிரி அந்த செடிகள் வீணாக போச்சு. நம்மளுமே மறுபடியும் விதை போட்டு விட்டுருக்கணும், போடலைங்க. இதுவே மாடியில் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இருக்காது. நமக்கும் அந்த செடிகள் இருந்திருந்தது அப்படின்னா இன்னுமே பாவக்காய், புடலங்காய் அப்படின்னு நமக்கு அறுவடை வந்து கிடச்சிருக்குங்க.
1-2 செடிகள் அந்த மாதிரி போனாலும் ஒரு சில செடிகள் நமக்கு ஒரு நல்ல அறுவடையை கொடுக்கும்போது அதுவே நம்மளுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குங்க. சில நேரத்தில் என்ன தான் நீங்கள் வந்து பார்த்து பார்த்து பராமரிச்சிங்க அப்படின்னாலுமே சரியாக காய்க்காது. சில டைம்லலாம் நம்ம எதுவுமே பண்ணலை அப்படின்னாலுமே அதுவே வந்து சூப்பரான அறுவடையை கொடுத்துருங்க. நம்மளுக்குமே இந்த டைம் சீரகவரை அப்படி தான் சொல்லணும். கமெண்டில் ஒரு சிலர் வந்துட்டு சீரகவரை வெண்டைக்காய் விதையெல்லாம் கேட்டிருந்தீங்க. நானுமே வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் தாங்க நடவு பண்ணியிருக்கேன். இதிலிருந்து விதைகள் எடுக்கலாம் அப்படின்னு தாங்க நினச்சிட்ருக்கிறேன். இந்த காய் பாருங்களேன் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு சும்மா அப்படியே காட்டினேன். விதைகள் எடுக்கிறதுக்கு நல்லா மழை இல்லாமல் இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து நல்லா விதைகள் எடுக்கலாங்க. விதைகளெல்லாம் எடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் வந்து நான் அதை சொல்கிறேங்க. அடுத்ததாக அதுக்கு பக்கத்தில் பாருங்களேன், இதுதாங்க நம்மளோட அவரைக்காய் செடி. இதுவும் சிறகவரை ரெண்டும் ஒன்றா வச்சது தான். இதுலேயும் நல்லா பூக்கள் எடுத்துதுங்க. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா அந்த மழை வந்தது அப்படின்னா அப்படியே காணாமல் போயிடுது. இந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. வெள்ளை கலர் வெண்டைக்காய் செடியிலையுமே காய்கள் இருக்குங்க. எல்லாமே முத்திருச்சு நம்ம அறுவடை பண்ணாதால. ஒரு சில காய்கள் மட்டும்தாங்க நமக்கு வந்து யூஸ் ஆகும். மீதியெல்லாம் கட் பண்ணி அந்த சைடு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் அந்த ஓரமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பந்தல் இருந்திருக்கும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு நம்மளோட சேனலை ஸ்டார்டிங்கில். அதில் வந்து நம்ம கொடி கிழங்கு வகைகளெல்லாம் வச்சுருந்தேங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னு அப்படியே சாஞ்சிருச்சுங்க. சாஞ்சதுக்கப்புறமும் அந்த கொடிகள்லாம் அப்படியே மெதுவாக ஓடிட்டு இருக்குதுங்க. அந்த பந்தல் அப்படியே சாஞ்சிருச்சு. இப்போ பாருங்களேன், அந்த ஓரத்தில் தெரியும் கொடி இன்னும் நல்லா பச்சையாக தாங்க இருக்குது. அந்த வலையும் தூக்கி தூக்கி பார்த்தாங்க, அது வந்து நிமித்தவே முடியலைங்க. அதனால் அப்படியே விட்டாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காய்கறிகளில் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான காய் எது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். thamata avarai செடி பாருங்களேன், இப்போ வந்து செடி நல்லா படர்ந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா படர்ந்துச்சு அப்படின்னா எல்லா இடத்துலையுமே பூக்கள் வைக்குங்க. அப்படி நிறைய பூக்கள் வச்சு காய்கள் காய்ச்சா இந்த ஒரு செடியே நமக்கு வந்து நிறைய காய் கொடுக்குங்க. அதனால் இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 2-3 பேரெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னா தாராளமாக நமக்கு போதுமானதாக இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம செடியுமே இப்போ தாங்க நல்லா வந்து அங்கங்கே பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்றைக்குமே நிறைய காய் இருந்துச்சுங்க. இந்த தமட்டா வரையெல்லாம் மார்க்கெட்டில் கூட கிடைக்காதுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நம்ம சைடெல்லாம் கிடையாது, மற்ற இடத்துல கிடைக்குதான்னு எனக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது இந்த செடிகளெல்லாம் நம்ம வீட்டு தேவைக்கு அளவாவது வச்சு நம்ம அதை அழகாக யூஸ் பண்ணிக்கலாங்க. காய்களெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு நானுமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. அப்புறம் தான் உங்ககிட்ட காட்டில் ஞாபகம் வந்து வீட்டுக்கு போய் ரெடி பண்ணி வச்சுருக்க, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் கையில் இருக்கிறது penat batter furits தாங்க. நல்லா பழுத்துருச்சு. நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தோம். இப்போ கையில் இருக்கிறது நல்லாவே பழுத்துருச்சுங்க. இதோட டேஸ்ட் வந்துட்டு லைட்டாக நமக்கு அந்த நிலக்கடலை டேஸ்ட் மாதிரியே தாங்க இருக்குங்க. அறுவடை பண்ணதெல்லாம் அடுக்கி வச்சதுக்கப்புறமா இந்த இலையே கலர்ஃபுல்லாக பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நம்மளோட முதல் அறுவடை இன்றைக்கி வந்து penat batter furits, மாம்பழம், star fruit. அடுத்ததாக இன்றைக்கி சிறகவரை, கொத்தவரங்காய் எல்லாம் நிறையவே காய்ச்சிருந்ததுங்க. அதனால் அதெல்லாமே பக்கத்தில் இருந்த சொந்தக்காரங்களுக்கும் கொஞ்சம் பிரித்து கொடுத்தாச்சுங்க. நம்மளோட சூப்பரான அறுவடை இதுதான். இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதோட நெக்ஸ்ட் எந்த மாதிரி கண்டென்ட் போடலான்னு ஏதாவது ஐடியா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க.